வணக்கம் நேயர்களே, நம்ம பார்க்க போகிறது இப்போது கீரைத்தண்டு சாம்பார் செய்ய போகிறோம். இந்த கீரைத்தண்டு வந்து நான் ரொம்ப முத்தலும் இல்லாமல் ரொம்ப பிஞ்சு இல்லாமல் நார்மலான தண்டு, சின்ன சைஸாக பார்த்து 2 தண்டு வெட்டிட்டு வந்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம துவரம்பருப்பு ஒரு 100 கிராம் எடுத்து இதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து துவரம்பருப்பை வந்து குக்கரில் வச்சிடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் பெருங்காய பொடியும் மஞ்சள் பொடியும் சேர்த்து நான் இப்போ பருப்பு வந்து மூடிடுறேன். பருப்பு வச்சாச்சு. நம்ம அதுக்குள்ளே வந்து இந்த கீரை தண்டுகளை நல்லா வெட்டி நறுக்கி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த இலை இல்லாமல் தண்டு நார் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன தண்டெல்லாம் நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம் இந்த சைஸுக்கு. இது மாதிரி பெரிய தண்டாக இருக்கிறத வந்து நம்ம அந்த நாரை எடுத்துட்டு நாரை வந்து இப்படி உரிக்கணும். இல்லைன்னா அது ஒரு இப்படி எடுத்துட்டு இதை ரெண்டாக கூட நம்ம இப்படியே வகுந்து போட்டுடலாம். ஏன்னா இந்த தண்டு கொஞ்சம் வேகிறதுக்காக இது மாதிரி எடுத்துகிட்டு இந்த நாரை வந்து எடுத்துடணும். சின்ன தண்டில் உள்ள நாரெலாம் பரவாயில்ல, நம்ம அப்படியே இது மாதிரி தண்டெல்லாம் வந்து நம்ம அப்படியே போடலாம். கீரை தண்டு வந்து நல்லா நார் சத்து நமக்கு வந்து நல்லா இந்த தண்டு சாம்பார் வந்து நான் சின்ன வயசுலலாம் சாப்பிட்ருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கீரை தண்டெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பெருசாக இருக்கிறத ரெண்டாக வகுந்துருக்குறோம், சின்னதாக இருக்கிறத அப்படியே மெலிசாக போட்டாச்சு. எவ்வளோ நார் அதுலேருந்து எடுத்துருக்கோம் பாருங்கள். இவ்வளோ நாரும் நம்ம உரித்து எடுத்தது அதில் போட்டோம்னா நம்ம வாயில் வந்து சக்க சக்கையாக பல்லில் மாட்டும். அதனால் இதெல்லாம் நம்ம முருங்கைக்காயில் முத்துன முருங்கைக்காயெலாம் எடுப்போம்ல, அது மாதிரி தோலை உரிச்சிட்டு நான் அதை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையானது ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளியை நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், கீரை தண்டு க்ளீன் பண்ணி தண்ணியில் வச்சுருக்கேன். ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி, தாளிக்க கருவேப்பிலை, பருப்பு வந்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. 100 கிராம் பருப்பை மஞ்சள் பொடி பெருங்காய பொடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்போ இதை சாம்பார் தாளிச்சிடலாம். ஒரு பேன் எண்ணெய் காஞ்சிடுச்சு. தாளிக்க வந்து வடகம் சேர்த்துக்கிறேன். வடகம் பொரியுது. நான் இப்போ வந்து 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளியை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணதை தாளிக்கு தேவையான கருவேப்பிலை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பண்ணி வச்சுருக்கிற கீரைத்தண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். கீரைத்தண்டு, வெங்காயம், தக்காளிலாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு வதங்குற வரைக்கும் வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா நமக்கு வெங்காயம், தக்காளி, கீரைத்தண்டுலாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை வந்து அதில் சேர்த்துடலாம். இப்போது நமக்கு எவ்வளவு குழம்பு தேவையோ, கெட்டியாக வேணுனாலும் குழம்பு தண்ணியாக வேணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போது நம்ம காரத்துக்கு தேவையான கொஞ்சம் மிளகாய் பொடி இதில் சேர்த்துடலாம். இதை காட்டாது, நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம் ரெண்டு, அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் மிளகாய் பொடி அதில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை மூடி ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். தண்டு வந்து ரொம்ப புளி தாங்காது, அதனால் இந்த சைஸ் அளவுக்கு புளி நமக்கு போட்டால் போதும். 100 கிராம் பருப்பு நான் 2 தண்டு மீடியம் தண்டு எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த அளவு புளியை நம்ம கரைச்சி அதில் விட்டுடலாம். நல்லா கீரை தண்டு வெந்த உடனே இந்த புளியை நம்ம கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கீரை தண்டுலாம் நமக்கு வெந்திருக்கு. நல்லா கையை வச்சு பிடிச்சி பார்க்கணும் வெந்திருக்கான்னு. ஏன்னா கீரை தண்டு வேக லேட்டாகும். கீரை தண்டு வெந்துடுச்சு. நம்ம இதில் கொஞ்சம் புளி, நம்ம கொஞ்சமாக ஊற வச்ச புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். புளி கரைச்சி சேர்த்து ஒரு 2-3 நிமிஷமாவது அந்த புளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். கொதிச்சிட்டா நமக்கு வந்து சாம்பார் ரெடி ஆகிடும். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம் இதை. புளி ஊற்றி நமக்கு 2 நிமிஷம் கொதிச்சிடுச்சு. இப்போ நமக்கு வந்து அருமையான கீரைத்தண்டு சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்களும் சுவைச்சு இந்த வீடியோவை பாருங்கள். இதுக்கு வந்து நான் வாழைக்காய் வறுவல் பண்ணியிருக்கிறேன். சைடிஷ் வந்து இந்த மாதிரி கீரைத்தண்டு சாம்பாரை செஞ்சு நீங்களும் ருசித்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிடுங்க. Thank you.